எல்லாருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். கண்ணதாசன் அவர்களின் அவார்டு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சிவகுமாருக்கு என்ன memory power, tremendous memory power. நம்ம ஜெயலலிதா அம்மாவை ஒரு தடவை நான் ஏதோ காலேஜ் விஷயமா கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஏதோ ஒரு மதுரைக்கிட்டே ஒரு க கதம், ஆ கம்பம், அங்கே காலேஜ் இல்லை அப்படின்ற மாதிரி. இவருக்கு அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு இருக்கிற மெமரி பவர் மாதிரியே நம்ம சிவகுமார் அவர்களுக்கு ட்ரெமண்டஸ் மெமரி பவர். என்ன பிரமாதமாக, எனக்கே ஞாபகம் இல்லை, எல்லா பாட்டு சொன்னார். அப்புறம் இப்போ கூட ரொம்ப ஹேண்ட்ஸமாக தெரிகிறாரு. அப்போது சின்ன வயசில் அந்த முருகன் கேரக்டர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருப்பார். இப்போ அழகாக இருக்கார். இப்போ கூட ஹீரோ பண்ணலாம். இப்போ கூட அவர் அவருடைய பிள்ளை சூர்யாவுக்கு அண்ணனோ தம்பியை கூட ஆக்ட் பண்ணலாம். அப்புறம் திரு கண்ணதாசன் அவர்கள், அவர் பேர் கண்ணதாசன் என்றால் தமிழ், தமிழ் என்றால் கண்ணதாசன். ஆனால் கண்ணதாசன் அவர்களுக்கு என் தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. எப்போவுமே அவர் சொல்லுவார், உன் தமிழ் தாம்மா ரொம்ப இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கு அப்படின்னு எப்பவும் பாராட்டி பேசுவார். அவர் பெங்களூருக்கு வருவார். அப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவார். நான் அப்போ அவரை வீட்டுக்கு சாப்பாடு போங்கன்னு கூப்பிடுவேன். அப்போ அவர் இல்லைம்மா நான் நீங்கள் பாட்டெல்லாம் எழுத வந்திருக்கேன், எனக்கு சாப்பாடு ஹோட்டலுக்கே அனுப்பிச்சி கொடுன்னு. அப்போ நான் ஹோட்டலுக்கு சாப்பாடெல்லாம் அனுப்பிச்சி கொடுத்தா சாப்பிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி நன்றி சொல்லுவார். அப்புறம் நிறைய அவரை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் nineteen eighty two eighty one அவரும் அமெரிக்கா வந்தார். அமெரிக்காவில் நானும் அமெரிக்கா போயிருக்கேன். அங்கே எல்லா இடத்துலையும் ஸ்பீச் கொடுத்துட்டு சிகாகோ வந்தார். அங்கே வந்தால் இந்த கூட இருக்கிறவங்க சும்மா இருக்காமல் கொஞ்சம் ஒரு செக்கப் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ நம்ம ஊரில் செக்கப் பண்ண நம்மோட ஒரு பட்டாளமே வந்துடும் அந்த ரூமுக்குள்ளே. அங்கே அமெரிக்காவில் தான் யாரையும் உள்ளே விடுறது இல்லையா, அவர் மட்டும் போயிருக்காரு. அப்புறம் இந்த அட்மாஸ்பியரில் பார்த்த என்னமோ அவருக்கு உடனே அட்டாக் ஆயிருக்கு. அப்போ நான் அமெரிக்காவில் இருக்கேன். அப்போது அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி சிகாகோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு. அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரர் ஹர்ஷாவும் நான் அங்கெல்லாம் இப்போ நம்ம வந்து இந்த ரொம்ப தூரம் போனோம்னால நம்ம எவ்வளோ இது பண்ணுறோம், அங்கே ten minutes drive fifteen minutes drive அப்படின்வாங்க. ஆனால் நான் இருந்த இடத்துக்கும் அதுக்கு ரொம்ப நான் போனேன். போனால் எனக்கு இப்போ கூட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கு என்ன ஆச்சு தெரியல, அந்த அட்மாஸ்பியர் என்ன ஆச்சோ, அவரால் இந்த கையை தூக்க முடியல, இப்படி வச்சுக்கிட்டார். நான் போய் கையை பிடிக்கும்போது அவரால் இப்படி தூக்க முடியல. ஓ, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அவர் மொத்தமாக அவர் ஒரு சரஸ்வதி புத்திரன், ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா சரஸ்வதி புத்திரன். எத்தனை பாட்டு இந்த கையில் எழுதிருக்காரு, ஆனால் அவரால் இந்த கை இப்படி தூக்க முடியல. அப்படி கூட நான் போய் கை இப்படி பிடிச்சிக்கிட்டேன். அப்புறம் சொல்கிறாரு, இப்படி காட்டிட்டு எனக்கு அனுப்ப சொல்லுங்க, மெட்ராஸ்க்கு அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது அது எப்படி சொல்கிறதுன்னு என்னால் சொல்ல முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வந்து நான் சொன்னேன், இல்லை நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க, கொஞ்சம் இருக்கணும், உடம்பெல்லாம் நல்லா இருந்தது வரைக்கும்னு சொன்னேன். சொல்லிவிட்டு நான் வெளியில் வந்தேன். அங்கே ஒரு குழ அவங்க ஒய்ஃப் அங்கே இருந்தாங்க. அந்த குழந்தைய விளையாடிட்டு இருந்தது. அப்போ நான் இப்போ தான் அந்த அவங்க வைஷாலியை கேட்டு, யார் இந்த குழந்தை? அது நான் தான் அம்மா அப்படின்னு அந்த வைஷாலி சொன்னாங்க. அந்த குழந்தை அப்போது அவளுக்கு ஒரு நாலு வயசு இருக்கணும், எயிட்டி ஒன். அப்புறம் பார்த்தா அவர் போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயோ அவர் போயிட்டாரே, நம்ம தமிழ்நாட்டு மக்களை அவர் கடைசி தர்ஷனம் அவர் எப்படி பண்ணுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க, எப்படி ஆக போகுது, என்ன ஆக போகுது அப்படின்னு ரொம்ப நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய குரு, தெய்வத்துக்கு மேலான தெய்வம், என் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் பாடியை நான் வந்து இந்தியாவுக்கு வரவழைக்கிறேன்னு சொல்லிட்டு அமெரிக்காலேருந்து அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஃப்ளைட்டில் அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போது ஃபார்ட்டி தௌசண்ட் ஏதோ ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு எம்ஜிஆர் அப்போது சொன்னாங்க. ஃபார்ட்டி தௌசண்ட் அப்போன்னா இப்போது எவ்வளோ ஆகும்? அது இல்லை, நான் எதுக்கு சொல்கிறேன்னு, அன்னைக்கு எம்ஜிஆர் மனசு வைக்கலைன்னா நம்ம அது ஒன்றும். அது இப்போ தான் பாலச்சந்தர் அவர்கள் சொன்னார்கள், நான் அவரை பார்க்க அப்படின்னு. யாருமே அவரை பார்த்திருக்கவே முடியாது, என்ன இருக்குமோ தெரியாது. அது என் வாழ்க்கையில் ஒன்றும் மறக்க முடியாது. அப்புறம் எனது பாலும் பழம், அந்த படம் பார்த்துட்டு சொன்னார், நடிகர் திலகத்தை விட நீ நல்லா நடிச்சிருக்கே அப்படின்னாரு. அந்த ஒரு விஷயத்தை என்னால் மறக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல சொல்லணும்னா நிறைய சொல்லணும். மொத்தத்தில் அவர் பேர் அவார்டு எனக்கு கிடச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். நிறைய பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆந்திரா எல்லா ஊர்லேயும் எனக்கு அவார்டு கிடச்சிருக்கு. பட்டு கண்ணதாசன் அவார்டை நான் ரொம்ப பெருமையாக, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அவார்டாக நினச்சி நான் அதை எடுத்துக்கிறேன். அதில் வந்து பெரிய மேதை ஜேசுதாஸ் அவர்கள், பாப்பா அவர்கள், அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரியவங்க, ரொம்ப மேதைகள். அவங்க முன்னாடி ரொம்ப ரொம்ப நான் சின்னவா, அவங்க தூசுக்கு சமானம் இல்லைன்னு கூட நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட எனக்கு பரிசு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஜேசுதாஸ் அவர்கள், அது இது நம்ம இதெல்லாம் எப்படி பாருங்கள், நாங்கள் இங்கே இந்தியாவில் மீட்டப் பண்ணுறதுல எல்லாம் அமெரிக்காவில் தான் மீட் பண்ணுறது. அவர் நியூயார்க் வந்தார் அவங்க ஒய்ஃபோட. அப்போ நானும் பத்மினி அவங்க வீட்டில் இருக்கேன். அப்புறம் எங்களை கூப்பிட்டாங்க, அவர் ஜேசுதாஸ் வந்திருக்கார். நானும் பத்மினி ஐயோ போகலாம் அப்பப்பியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அப்புறம் எங்களை ரெண்டு பேரும் உட்கார வச்சாங்க. அவங்க ஒய்ஃபு எங்கள் இதில் தான் உட்காந்தாங்க. அப்புறம் பார்த்தா நீங்கள் நம்புறீங்களே இல்லை, ஒரு ஆயிரம் கார் டிக்கெட் கிடைக்காம வாபஸ் போச்சு, டிக்கெட்டே கிடைக்கல. அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் தியேட்டர். நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் காரில் வந்த ஜனங்க டிக்கெட் கிடைக்காம அவங்க எல்லாம் போனாங்க. அப்போ வந்து நானும் பப்பியமும் உட்காந்துருந்தோம். இவர் பாடிட்டு இருந்தார். எனக்கு அவர் பாட்டை விட அவங்க ஒய்ஃப், இன்னைக்கு அவர் அவ்வளோ பெரிய ஒரு பாடகராக இவ்வளோ பெரிய ஹிமா இமயத்துக்கு சமமாக வந்திருக்காருன்னா அவங்க ஒய்ஃப் ஒரு காரணன்றதுக்காக நான் சொல்கிறேன். அவங்க முன்னாடி உட்காந்துக்கிட்டு சுவாமியை தியானம் பண்ணுறாரு. இப்படி ஒரு ஒரு பாட்டு முடிக்கும்போது அவங்க இப்படி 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 தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் பப்பியமாக பேசிட்டோம். அவங்க எவ்வளோ வேண்டிக்கிறாங்க சுவாமியை. ஒரு ஒரு பாட்டு முடிக்கும்போது கூட அவங்க சுவாமியை வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் அப்புறம் அவங்க ரெண்டு பசங்க கூட பாடினாங்க. அப்போ கூட அவங்க வந்து வெறும் வெறும் சுவாமியை நெஞ்சிட்டே இருக்காங்க. இது நல்லா நடக்கணும், நல்லா நடக்கணும், எவ்வளோ இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. மற்றவங்க இப்போ இருக்கிற youngster they should learn this. அதுன்னு சொல்கிறேன் நான். ஒரு பக்தின்றது கிடையாது, ஒரு டிசிப்ளின் கிடையாது. இப்போ இருக்கிறவங்களுக்கு ஏதோ பணத்துக்காக வராங்க, ஏதோ பணத்துக்காக பாடுறாங்க. அவங்க உண்மையில அன்னைக்கு நியூயார்க்கில் இப்போ கூட எனக்கு ரொம்ப அவர் பாட்டு டிவியில் வரும்போது அவங்க தான் எனக்கு ரொம்ப ஞாபகம் வராங்க. ஓ, இவங்க எங்கேயோ சுவாமி தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா பாடணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய மேதையோட எனக்கு பரிசு கிடச்சது. உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம பாலச்சந்தர் சாரு அவர் எப் அவர் சொன்னார், இப்போது தாமரை நெஞ்சத்தில் நல்லா ஆக்ட் பண்ணேன். நான் ஆக்ட் பண்ணல, அவரு தான் பண்ணார். நான் சும்மா அவர் அவர் பார்த்து பார்த்து ஆக்ட் பண்ணேன், அவ்வளோதான். அதே மாதிரி கல்யாண பரிசில் நான் ஆக்ட் பண்ணல. ஸ்ரீதர், அதாவது டைரக்டரில் நடித்து காட்டின டைரக்டரு சில பேர் உண்டு, அது சிவகுமார் அவர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்ரீதரெல்லாம் நடித்து காட்டுவாங்க. நம்ம பாலச்சந்தர் அவர்களும் எப்படி நடிக்கணும், அந்த தண்ணி குடிக்கும்போது அந்த தாமரை நெஞ்சத்தில் எப்படி ஒவ்வொரு ஷாட்டும், நான் இன்னைக்கு தாமரை நெஞ்சத்தில் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கிறது காரணம் பாலச்சந்தர் அவர்கள் தான். ஒவ்வொரு ஷாட்டும் நடக்கிறதும் பேசுகிறது எல்லாமே அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு அது பண்ணியிருக்கேனே தவிர நான் அதில் ஒன்றும் இல்லை. அந்த இவ்வளோ பாராட்டி இந்த பாராட்டுகள் எல்லாம் பாலச்சந்தர் அவர்களுக்கு தான் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து அவர் காவேரி மைந்தன் என்ன நவரசங்கள் பார்த்தீங்களா? அவர் பேசும்போது அழுதுட்டாரு, பேசிட்டாரு, எல்லாம் ஒரு நடிகர் நவரசங்களில் ஆக்டிங் எவ்வளோ வருமோ அவ்வளோ ஒரு எமோஷன் ஆகிட்டு அவர் எப்படி பேசினார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த வந்து விழா ரொம்ப பிரமாதமாக நடத்தினாங்க, அதுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் அது கண்டினியூ பண்ணிட்டு ரொம்ப வருஷங்கள் நடத்துறது இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கஷ்டம். அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏதோ ஒரு வருஷத்தில் பர்ஸ் கொடுத்துட்டு விட்டுடல, இது டுவெல்த் இயர்ன்னு சொன்னாங்க. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும். இதே ஒரு ஒரு அசோசியேஷன் நிற்கணும்னா அதுக்கு எவ்வளோ அவங்களுடைய உழைப்பு எவ்வளோ இருக்குன்றது இதில் நம்ம தெரியுது. அவங்க இந்த அசோசியேஷன் வருஷம் வருஷம் இதே மாதிரி என் மாதிரி ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு அவார்டு கொடுத்து அவங்க நல்லபடியாக இது நூறு வருஷங்கள் அதுக்கு மேலே நடந்துட்டு வேர்ல்ட்லேயே ஃபேமஸ் ஆகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எனக்கு இந்த ஒரு சின்ன ஒரு அவகாசம் கொடுத்தது அவங்களை எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.